ஒரு அவசரமான வேண்டுகோள் என்னென்றால், உங்களுக்கு தெரியும், நான் வழமையாக எனக்கு இந்த வழக்குகள் தொடர்பாகவும் அது தவிர என்னுடைய தேர்தல் செலவுகள் தொடர்பாகவும் எனக்கு முழுக்க முழுக்க உதவி செய்வது என்னுடைய புலம்பெயர் உறவுகள் என்றது வந்து நான் வெளிப்படையாகவே எல்லா இடமுமே சொல்லியிருக்கிறேன். ஒரு அவசர வேண்டுகோள் என்னென்றால், என்னுடைய மேல் நீதிமன்ற மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்குகளுக்காக பெருமளவான பணம் வந்து மற்ற கட்சிகள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலே வழக்கு போட்டவர்கள் இருபத்தோரு லட்சம் கொடுத்த ஒரு சில கட்சிகளும் இருக்குது. மற்றது அதை விட பதினஞ்சு லட்சம் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கணும், இருபத்தேழு லட்சம் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தற்போதைக்கு அந்த வழக்குக்கு வந்து வழக்கை பதிவு செய்வதற்கான செலவு ஆறு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அதை விட அடிஷனல் கேசஸ் என்று போட்டிருந்தவர், நான் அது ப்ரோக்சிலோ இருக்குன்னு நினைச்சேன்னா, ஆனால் அவர் முதல முதலாவது பெரிய கேஸுக்கு வந்து ஆறரை லட்சமும் அதோட மிச்ச கேஸுகளை அதோட இணைக்கிறதா நினைக்கிறேன். அதால அவர் ஒன் லட்சம் மட்டும் அன்றைக்கு காலமைக்குள்ள அந்த காசுகள் அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. நேற்றைய தினம் எனக்கு ஒரு fifty thousand, hundred and fifty thousand, இன்னொரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் இவ்வளவு என்னுடைய பேங்குக்கு டிபாசிட் பண்ணப்பட்டிருந்தது. நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய பேங்க்ல. தூற்றுவோர் தூட்டட்டும், போற்றுவோர் போட்டட்டும், எங்களுடைய பாதையில நாங்கள் நிற்கிறோம்ன்றது தெளிவு. ஆனால் ஆம், என்னுடைய கட்சி இயங்குறது முழுக்க முழுக்க புலம்பெயர் மக்களுடைய உதவியில. அது யாரும் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் யாருக்கும் ஒன்றும் செய்யல. ஆனால் அதுல வீடு கட்டுவதோ அல்லது அதுல கார் வேண்டுவதோ இல்லை. என்னுடைய காரை திருத்துறதுக்கு கூட நான் இது வரைக்கும் யார்டையும் காசு வேண்டவும் இல்லை. ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் என்னுடைய Bank of Ceylon credit card மூலம் பே பண்ணப்பட்டிருக்கிறது. மிகுதி பணம் கடன் வேண்டி பே பண்ணியிருக்கிறேன். இது ஒரு பகிரங்கமான வேண்டுகோள். எனக்கு கனபேர் வளமையாக கதைக்கும் போது போட்டிருக்க, தம்பி உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் போட்டிருக்கிறோம், தேவையண்டா மேலதிகமா தேவையண்டா கேளுங்கோ அன்றைக்குள்ள நான் அந்த நம்பர்களை சேவ் பண்றேன். அதான் பெரிய பிரச்சனை. அப்புறம் ஒரு ஆள் ஒரு ஒரு முறை உதவி செய்திருந்தால் திரும்ப திரும்ப அவரிடம் கேட்டு உதவி வேண்டுவது என்பதை விட நான் நினைக்கிறேன், நான் சரி பரவாயில்ல ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணிக்கள் தானே, வேறு யாராவது ஹெல்ப் பண்ணுவார்கள். ஆகவே அந்த நெடுகலும் உதவி செய்தவர்களிடம் என்ன கேட்க இயலாது. இப்ப உங்களால் முடிந்தால் அந்த வழக்குகளுக்கு மட்டும் இந்த வழக்குகளுக்குரிய செலவையும், மற்றது இன்னொரு வழக்கு உங்களுக்கு தெரியும், என்னுடைய குரலை ஒடுக்கினதுக்காக அதை வந்து பாராளுமன்றத்துல திட்டமிட்ட ரீதியில ஆஹ் எங்கள் இந்த குரலை ஒடுக்கினதுக்காக பாராளுமன்ற சபாநாயகர் உட்பட பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராக போடப்படுகின்ற வழக்கு, அதுகளுக்கும் ஒரு கணிசமான அளவு டென் டு பிப்டீன் லேக்ஸ் அதுக்கும் தேவைப்படும். அது எல்லாராலையும் ஒரு ஒன் ஷாட்ல பே பண்ண இயலாது. உங்களால் ஏழு மண்டால் அதுக்குரிய பகுதி பகுதியா போட்டாலும் பரவாயில்லை. இந்த நேற்றைய தினம்தான் நான் அறிந்தேன், நாங்கள் கட்டுப்பணமாக கட்டிய பணம் நாங்கள் இன்னொரு எலெக்ஷனில் நிக்காத நிக்காத சந்தர்ப்பத்துல அந்த பணங்கள் மீளளிக்கப்படும் என்று நேற்றைய தினம் சொல்லப்பட்டிருந்தது. உண்மை பொய் எனக்கு தெரியாது. அவ்வாறு கட்டுப்பணம் மீளளிக்கப்படுமாக இருந்தால், வேட்புமனுக்கள் ஏற்றப்படாமல் ஏற்றப்படாமல் கட்டுப்பணம் மீளளிக்கப்படுமாக இருந்தால் அந்த பணத்தின் எடுத்து நான் இப்போதைக்கு யார்கிட்டையுமாவது கடன் வேண்டினால் அந்த கடன்களை கொடுத்து கொள்றதாக டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஆகவே இப்போதைக்கு அப்படி யாராவது கடன் தந்தா கூட பரவாயில்லை, அந்த காசு கட்டுமான காசு வேற நான் உங்களிடம் திருப்பி தரலாம். ஏனென்றால் லோயர்கிட்ட கொடுக்க வேண்டிய காசு உடனடியாக கொடுக்க வேணும். அப்போதான் அவர்கள் அதை அவர்களுடைய தனிப்பட்ட திறமைக்கு வர நாங்கள் சொல்லல, அவர் அந்த லோயர் இவ்வளவு வேண்டார், இந்த லோயர் இவ்வளவு வேண்டார் என்று ஒரு சில பேர் அது சம்பந்தமான வீடியோவும் போட்டீங்கன்னா அதான் உண்மை. இது ஒரு அவசர வேண்டுகோள். ஏனென்றால் இன்றைய தினம் அந்த பணம் செலுத்தப்பட வேண்டும். அதை விட அந்த ஏற்கனவே என்னை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்குவதற்காக போடப்பட்ட வழக்குண்டு அஞ்சு லட்சம் நிலுவையும் இருக்கிறது. அந்த மொத்த வழக்குண்ட அஞ்சு லட்சம் நிலுவையும் இருக்கிறது. அதையும் எனக்கு பே பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அது தவிர நான் நினைக்கிறேன் புதிதாக போடப்படுகின்ற உச்ச நீதிமன்ற வழக்குகள் அதுகளுக்கு போட வேண்டிய தேவையும் இருக்கிறது. டாக்டர் டாக்டருக்கு வந்து வெளிநாட்டில் எல்லாரும் பத்து லட்சம், ஐம்பது லட்சம், இருபது லட்சம் என்று போடுகிறார்கள் என்று நீங்களும் அதிலே கொஞ்சம் ஃபீஸை கூட்டலாம் என்று நினைக்கிறீங்களோ தெரியல. தயவு செய்து நான் பிச்சை எடுத்து நான் பிச்சை எடுத்து தான் உங்களுக்கு அந்த வழக்கு செலவுகளை தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்கள் உண்மையாகவே யாராவது உதவி செய்ய முடிந்தால், இந்த இக்கட்டான நிலைமையில யாராவது உதவி செய்ய முடிந்தால் பெரிய உதவியா இருக்கும். உங்களுடைய உதவிக்கு நன்றி. ஒரு சில பேர் எனக்கு தொடர்ந்தும் ஒரு சில பேர் மட்டும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறது. ஒரு ஆள் ரெண்டு பேரே திரும்ப திரும்ப எல்லா வழக்குகளுக்கும் உதவி செய்வது. ஆகவே வேறு யாராவது முடிந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கம் தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அந்த இலக்கத்துக்கு ஏழு மணி நேரம் தொடர்பு பண்ணி என்னுடைய குரலை கேட்டுவிட்டு நீங்கள் பணத்தை எனக்கு என்னுடைய பிஎஸ்சி அக்கௌண்ட்டுக்கே அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.
ஒரு மானன் ரோசம் உள்ள தமிழன். நான் இந்த காசுகளுக்கும் அதுக்கும் இதுக்கும் பின்னால தெரிஞ்சு சாகிற தமிழன் அல்ல.
நீங்கள் எங்களோட தளத்தால தேர்தல் செலவுக்கு ஆறு லட்சத்தி சொச்சம் வந்தேன். உண்மையை சொல்லுங்க, அவ்வளவு வந்தேன்.
ஆறுன்னா எனக்கு உங்கள்ட்ட வந்ததாண்ணா?
இல்ல, உங்களோட எங்கட சைட்டால, எங்கட தளம் சைட்டால உங்கள்ட்ட வந்ததா நம்மளுக்கு திலீபண்ணேட்ட வந்து வந்தது உங்கள்ட்ட தான் வந்தது.
இல்ல இல்ல நொமினேஷன் ஓ வே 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 இது ராமனா நச்சனோட கைக்கிறீங்க.
மற்றது உங்கள்ட்ட தான்.
நொமினேஷனுக்கு வந்தது எனக்கு அஞ்சு லட்சத்தி சொச்சம். புத்தகத்தை எடுத்து பாக்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சா எக்ஸாக்டா சொல்லுங்க. ஆனா நொமினேஷன் போட்டு
நான் சொல்றேன், எங்கட தளத்தால வந்த காசு பன்னெண்டு லட்சம் திலீபண்ணாட்டி அனுப்பினதும் எங்களுடைய ஆக்கள் அனுப்பினதும் உங்களுக்கு ரிசீட்டும் அனுப்பினார்.
வே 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 எனக்கு திலீபண்ணா வந்து எனக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டது அஞ்சு லட்சத்தி சொச்சம். அது
இல்ல கூட வேணுமெண்டா நீங்க திலீபண்ணாவே கேட்கலாம்.
இல்ல இல்ல இப்படித்தானே ஆனா ஓ இதுதான் இதுதான் வந்து உங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம்.
நான் ரிசீட் வாங்கி அனுப்புறேன், பிரச்சனை இல்ல.
திலீபண்ணா இருந்தால் நீங்கள் கேட்கலாம், அவர் அனுப்பின காசு அஞ்சு லட்சத்து சொச்சம்.
இல்ல, நான் உங்களுக்கு ரிசீட்டே அனுப்புறேன், பிரச்சனை இல்ல.
சரி, ஒரு நாளும் இல்ல ரெண்டாவது ஒரு நாளும் வேண்டாம் இல்லாட்டி உங்களோட உங்களோட ஆளவாப்புல ரெண்டாவது அந்த மிச்சம் மொத்தம்.
ரெண்டு தரம் மாத்திரை உங்களுக்கு காசு. நான் நான் நிரூபிக்கிறேன், நான் ரிசீட்டோட நிரூபிக்கிறேன் அண்ணா, விடுங்க.
சரி, ஓகே
ஓகே, எங்களோட தளத்துல ரிசீட் போட்டு நிரூபிக்கிறேன்.
ரைட், நீங்கள் ஏன் அங்கங்க நிரூபிக்க தேவையில்லை, திருப்பி இங்கேயே வாருங்க வாங்க, ஒரு பிரச்சனை இல்ல.
ஓகே, மற்றது உங்களுக்கு நாங்கள் அனுப்பினா receipt எல்லாம் உங்களுக்கு அனுப்பிட்டோம்.
ரெண்டாவது மிச்சம் ஏழு லட்சம்ன்றது wait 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 மிச்சம் ஏழு லட்சம்ன்றது தமிழ் பாக்ஸ் உங்களுக்கு கொடுக்க சொன்னேன்னு சொல்லி யாரும் எனக்கு காசு இல்லை. அதை வடிவா விளங்கி கொள்ளுங்க.
நீங்கள் நீங்கள் நான் வாங்கி உங்களுக்கு அனுப்பின ரிசீட். அப்ப தமிழ் பாக்ஸ் தளத்தாலதான் அது வந்தது.
தமிழ் பாக்ஸ் கொடுக்க சொன்னவர் உங்களுக்கு இந்தாங்க காசு உண்டு, யாருமே தமிழ் பாக்ஸுக்கு காசு கொடுக்கல. இங்க ராமநாதன் அர்ச்சுனாண்ட அரசியலுக்காக
அதே மாதிரி அதே மாதிரி தான் சுரேஷின் தளத்திலே வந்த காசும் அப்படித்தான். அப்ப எப்படி சொன்ன நீங்க சுரேஷின் தளத்திலே இருந்து வந்துட்டு உங்களோட பேங்குக்கு வந்ததான் அந்த காசு.
நான் எங்க சொன்னா சுரேஷ் வே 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 எங்க நான் எங்க இருந்து சொன்னா சுரேஷ் அண்ணாண்ட தளத்துல இருந்து சுரேஷ் அண்ணா எனக்கு காசு போட்டவர் நான் சொன்ன நான்
இப்ப முதல் சொன்ன நீங்கள் சுரேஷ் ரகுராமன் கேட்க சொன்ன நீங்க தொடக்கமே அதான், ரெக்கார்டிங்கே இருக்கு, தொடக்கமே அதான்.
ரைட் ரைட் நீங்க நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கோ. என்னண்டா நான் சொன்ன நான் ஒவ்வொரு ஆக்களும் தனிப்பட்டு தான் எனக்கு காசு அனுப்பினவருடைய சுரேஷ் தளம் என்று சொல்லி இங்க ஒருத்தரும் காசு போடல.
இல்ல பத்து லட்சம் வந்து நீங்க தொடக்கத்துல நான் ரெக்கார்டிங்க பண்ண வேண்டாம், அடுத்து அனுப்பி விடுறேன் உங்களுக்கு.
ஐயோ என்னண்டா உங்களுக்கு ஒரு விஷயத்தை விளங்கணும். நீங்க தமிழ் பாக்ஸ் என்ன நீங்களோட தளத்தை நடத்தின உடனே நீங்க நினைக்க கூடாது ஜெகன் சொல்றபடியா தான் சனம் முழுக்க ராமநாதன் அர்ச்சுனா காசு அள்ளி கொட்டுதண்டு. ராமநாதன் அர்ச்சுனா வர்றதுக்கு முன்னம் வை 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 வை
அப்படின்னா நீங்க முதல் சொல்லி இருக்க கூடாது. அப்படின்னா நீங்க கட்டுறேன் நினைவு நாளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் காசு வாங்கினீங்கள், கட்டுனீங்களா?
ஆமா இல்ல அந்த காசை இங்க நடந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் வழக்குக்கு எடுங்கோ, நீங்கள் அதை எடுங்கோ தம்பி, வழக்குக்கு போடுங்கோ, நான் காசு அனுப்புறேன்னு சொன்ன அந்த
அதுக்கு பிறகு உங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் அனுப்பியாச்சு. நீங்கள் கிரவுண்ட்ஸ் கட்டே இல்ல, நாலு நாள் நினைவு நினைவு நாளுக்கு கட்டே இல்ல.
இல்ல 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 நான் எனக்கு
நீங்கள் நினைவு நாளுக்கு கிரவுண்ட்ஸ் கட்டே இல்ல.
எனக்கு தெரியும் நீங்கள் இப்படித்தான் குத்துவியல் என்று அவர் பண்ணியும் வச்சிருக்கிறேன்.
நாங்க குத்தே இல்ல, நாங்கள் நியாயமா நடக்கிறோம். நீங்கள் தான் இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட காசை வாங்கி ஏமாத்தி இருக்கிறீங்க.
எனக்கு நீங்க எனக்கு உதவி இல்ல இல்ல வை வை உதவி செய்யறேன் ரங்கக்கு முன்னமே எனக்கு உங்களை பற்றி சொல்லிட்டாங்க.
அண்ணா அண்ணா நாங்கள் உதவி செய்யறேன் ரங்கி நாங்கள் நியாயமா நேர்மையா.
நான் வெயிட் பண்ணேன்.
நீங்க அடுத்த அடுத்த முக்கியமான கேள்வி இல்ல, நீங்க இதுக்கு பதில் தர இல்ல, ஆனாலும் நான் அடுத்த கேள்விக்கு போறேன்.
அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி அது காசு தந்தாளுக்கு போன் பண்ணி சொல்லி ஆஹ் கேளுங்க. என்னென்ன கேட்டிருந்தாலும் அதே பையில தான்டா சொல்லியிருப்பேன், பேசாம இரு.
நீங்கள் ஆம்பளையாப்பா?
இல்ல இல்ல என்ன கேட்டிருந்தா நான் வீட்டே போய் காட்டியிருப்பேன், அதான் வித்தியாசம்.
கொரோனாக்கு கூட அந்த வசனம் சொல்றேன், அவன் வீட்டுக்காரர் யாராவது அனுப்ப சொல்லுவாங்க, ஆம்பளையா இல்லையான்னு காட்டி. ஓகே ஓகே, நீங்கள் என்ன சொல்றீங்க? இப்படி சொன்ன ஒரு ஆள் நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவரா?
நான் என்னட்டே கேட்டிருந்தா நீங்க என்ன உதய நான் சொல்லியிருப்பேன், உங்களோட அக்கா தங்கச்சி இருந்தா கொண்டு விடுங்க. அதான் நான் நீங்க கதைக்கிறதா ஒழுங்கா பார்த்து காய்ச்சிருக்கணும்.
இல்ல, நான் சொல்றேன் நான் சொல்றேன் ரகுராமன் மனுஷியே புள்ளியம் கொண்டு விடுங்கோண்டு எங்கள்கிட்ட நாங்களும் நிரூபிக்கிறோம்.